ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தியான பகுதி தேவன் வெறுக்கக்கூடிய ஏழு காரியங்கள். நீதிமொழிகள் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். ஆறு காரியங்களை தேவன் வெறுக்கிறார், ஏழும் அவருக்கு அருவருப்பானவைகள். அவருக்கு பிரியமில்லாத குணங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் அந்த குணங்கள் நம்ம கிட்ட காணப்படுதா அப்படிங்கிறத நாம் தியானிக்க முடியும், அதை விட்டு விட முடியும். அந்த வேத பகுதியை வாசிக்கலாம். நீதிமொழிகளின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதினாறிலிருந்து பத்தொன்பது வரை.
ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், ஏழும் அவருக்கு அருவருப்பானவைகள். அவையாவன: மேட்டிமையான கண்.
பரிசுத்த வேதாகமத்தில் மேட்டிமை, பெருமை, பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் அப்படிங்கிறத வாசிச்சிருப்போம். பாபிலோன் தேசத்து ராஜாவாயிருந்த நேபுகாத் நேச்சார் வாயில பெருமையான வார்த்தைகளை பேசும் பொழுது நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு ராஜா, இது நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா அப்படின்னு அவருடைய வார்த்தை வாயில இருக்கும் பொழுதே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, நேபுகாத் நேச்சாரே, உன் ராஜ்யம் முடிவுக்கு வந்துச்சு, நீ மனுஷட்ட இருந்தே நீ தள்ளப்பட்ட ஒரு மிருகத்தை போல நீ இருப்ப அப்படின்னு சொல்லி தேவன் தான் தமக்கு பிரியமானவர்களுக்கு ராஜ்யத்தை ஆளுகையை கொடுக்கிறாருங்கிறத நீ அறிந்து கொள்ளும் காலங்கள் மட்டும் நீ இந்த இடத்துல இருப்ப, உன் ராஜ்யம் உன்னை விட்டு நீங்கினதுன்னு சொல்லி நேபுகாத் நேச்சர் மேல தேவனுடைய நியாய தீர்ப்பு வருகிறத நம்ம தானியேல் புஸ்தகத்துல வாசிக்கிறோம். ஆனா இந்த நீதிமொழிகள் புஸ்தகத்துல வாசிக்கிறோம், வாயின் வார்த்தைகள் மாத்திரமல்ல, இருதயத்தின் நிறைவு கண்களும் காட்டி கொடுக்கும். இருதயம் துக்கத்தினால நிறையும் போது கண்கள்ல இருந்து கண்ணீர் வரும், சந்தோஷத்தினால நிறையும் போது ஆனந்த கண்ணீர் வரும். தேவஜனமே, தேவன் மனுஷர் பார்க்கிற விதமாய் முகத்தை பார்க்கிறவர் அல்ல, அவர் இருதயத்தை ஆராய்கிறவர். சங்கீதக்காரனாகிய தாவீது சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பதுல சொல்லும் பொழுது, என் நாவில் சொல் பிறவாதற்கு முன்பாகவே நீர் அதை அறிந்திருக்கிறீர். தேவஜனமே, இருதயத்துடைய அந்த பெருமை கண்களினால நம்ம வெளிப்படுத்தும் பொழுது கூட அந்த மேட்டிமையான கண்களை தேவன் அருவருக்கிறார். தேவனுக்கு பிடிக்காத முதல் பாவமே இந்த பெருமை தான். ஸ்மித் விக்கிள்ஸ்வர்த் அப்படிங்கிற பத்தொன்பதாவது நூற்றாண்டுல பெந்தகோஸ்தே இயக்கத்துடைய தந்தைன்னு சொல்லி அழைக்கப்பட்டவர். அவர் கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று பேரை மரித்தவர்களை உயிரோடு கூட எழுப்பியிருக்கிறார். அந்த அளவுக்கு தேவன் அவருடைய கைகளினால் பலத்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் தேவன் செய்தார். அவர் ஒரு காலகட்டங்களில் வியாதிப்படும் பொழுது தானே ஜெபித்து கொண்டே இருந்தார். அந்த வியாதி சரியாகல. அதற்கு பிறகு அந்த வியாதி கடுமையா மாறி அவருடைய மகனுக்கும் வந்துச்சு. அப்பதான் கர்த்தர் பேசினார், உன்னோட கூட இருக்கிற மற்ற ஊழியர்கள்ட்ட சொல்லி நீ ஜெபி, அப்ப நான் உனக்கு சுகத்தை கொடுப்பேன். ஏன்னா சில நேரத்துல ஆவிக்குரிய பெருமையும் நமக்கு வந்துவிடக்கூடாது. என்னைய மாதிரி ஜெபிக்கிறதுக்கு ஆள் இல்லை, என்னைய மாதிரி உபவாசிக்க ஆட்கள் இல்லை, என்னைய மாதிரி துதிக்க ஆட்கள் இல்லை அப்படிங்கிற ஆவிக்குரிய பெருமையும் ஆபத்து தான். தேவஜனமே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். எந்த இடத்துலையுமே நான் தேவகுமாரன்கிற பெருமையை அவர் கொண்டு வரவே இல்லை. தேவனுக்கு பிரியமில்லாத முதல் பாவம் மேட்டிமை. அந்த கண்களை தேவன் வெறுக்கிறார். அடுத்த காரியத்தை வாசிங்க.
பொய் நாவு.
கண்களுக்கு அப்புறம் பாவம் செய்யக்கூடிய இடம் பொய் நாவு. தேவன் இதை அருவருக்கிறார். பொதுவா இந்த பொய் எதற்காக? நம்மளை மிகைப்படுத்தி பேசுவதற்காக. ஒரு சாதாரணமான தொழிலில் இருக்கலாம், சாதாரணமாக படிச்சிருக்கலாம், நம்முடைய குடும்பத்துடைய பொருளாதார நிலைகள் சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் மற்றவர்களிடத்துல பேசும் பொழுது நாங்கள் யார் தெரியுமா, என் குடும்பம் எப்படி தெரியுமா, எங்கள் படிப்பு எப்படி தெரியுமா, எங்கள் தாத்தா காலத்திலே நாங்கள் அப்படி. ஒருவேளை பிள்ளைகள் நல்லா படித்தா அந்த குழந்தை என் பையன் என்னைய மாதிரியே வீடு கட்டி இருக்கிறது நல்லா கட்டி இருந்தா அப்படியே எங்கள் அப்பாவுடைய நாலேஜ், எங்கள் அப்பாவுடைய ஞானம், என் கணவர் கட்டினார், எங்கள் சொந்த உழைப்பில் ராப்பகலாக கஷ்டப்பட்டு கட்டணும். தேவஜனமே, தன்னை மிகைப்படுத்துவதற்காக பொய் சொல்லுவோம். ரெண்டாவது எதற்காக பொய் சொல்லுவோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மற்றவர்களுக்கு உதவி செய்ய மனம் இல்லாத போது பொய் வரும். நீங்கள் எங்கே இருக்கீங்க? நான் இப்போ தான் வீட்டிலேருந்து வெளியில் வந்தேன். இப்போ நீங்கள் எங்கே வந்துட்டுருக்கீங்க? உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறேன். இப்படி பல பொய்கள் ஒருத்தருக்கு நம்ம உதவி செய்ய மனம் இல்லாமல் இருக்கும்போது, மற்றவர்கள் நம்மளை தப்பாக நினச்சிருவாங்களோன்னு நினைக்கும் போது இந்த பொய் வருகிறது. மனிதனுடைய இயல்பாக இருக்கு. ஆனால் தேவன் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் பேசுங்கள், இதுக்கு மிஞ்சினது தீமை. ஏன்னா தேவனுடைய பிரதான கட்டளையே உங்ககிட்ட அன்பு கூறுறது போல உன் முழு இருதயத்தோட தேவனிடத்தில் அன்பு கூறு, முழு பலத்தோட தேவன்கிட்ட அன்பு கூறு. அதே போல உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இதே இரண்டாவது பிரதான கட்டளை. தேவஜனமே, மற்றவர்களுக்கு உதவி செய்ய மனம் இல்லாம பொய்யான காரியங்களை நம்ம பேசும்போது தேவன் அதை அருவருக்கிறார். அடுத்த மூன்றாவது காரியம்,
குற்றமற்றவர்களுடைய இரத்தம் சிந்தும் கை.
இந்த கைகள் தேவனை ஆராதிக்கிறதற்கும் நலமான வேலைகளை செய்வதற்கும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதையும் தான் தேவன் விரும்புகிறார். இன்னைக்கு பல பேர் ஆலயத்துல ஆண்டவருக்காக பாடி ஆராதிக்கிறதற்கு கைகளை உயர்த்த விரும்புறதில்ல. ஆனா இன்னைக்கு தேசத்துல ரத்தம் சிந்துதல் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ஒரு குற்றம் இல்லாத மனிதனுடைய ரத்தத்தை பணத்துக்காகவோ தன்னுடைய சுய லாபத்துக்காகவோ எதற்காக ரத்தத்தை சிந்தினாலும் அந்த ரத்தத்துக்காக தேவன் வழக்காடுவார். முதன் முதலாக ஆபேல், ஆபேலுடைய குற்றமற்ற ரத்தத்தை காயின் சிந்திய போது தேவன் அந்த காயின் மேல சாபத்தை கொண்டு வந்தார். நீ பயிரிடுவ, இனிமேல் இந்த தேசம் உனக்கு பலனை கொடுக்காது, இந்த பூமியில நீ நிலையற்று அலைகிறவனாய் இருப்ப. தேவஜனமே, இன்னைக்கு உலகத்துல நம்ம ஒரு வழக்கு கொடுத்தா போலீஸ் ஸ்டேஷனோ வக்கீலோ உங்களுக்கு நீதியும் நியாயமும் கிடைக்கிறதுக்கு தாமதமாகலாம். ஆனா தேவனுடைய கண்கள்ல இருந்து ஒருவராகிலும் தப்ப முடியாது. பழி வாங்குதல் தேவனுக்குரியது. குற்றமில்லாத ரத்தத்தை சிந்தும் போது அந்த ரத்தத்துக்காக தேவனே வழக்காடுவார். இதே காரியத்தை ஒன்னு ராஜாக்களின் புஸ்தகத்துல ஆகாப் தன்னுடைய பக்கத்துல இருக்கிறவருடைய தோட்டத்தை பொய் சொல்லி அந்த நிலத்தை அபகரிக்கும் பொழுது தேவனுடைய நியாய தீர்ப்பு உடனே ஆகாப் ராஜாவுக்கு மேல வரும். தேவஜனமே, திக்கற்ற பிள்ளைகள், ஏழைகள், விதவைகள், குற்றம் இல்லாதவர்களுடைய ரத்தத்தை ஒரு மனிதனுடைய சுய லாபத்துக்காக சிந்தும் போது அந்த ரத்தத்துக்காகவும் தேவன் வழக்காடுகிறார். அடுத்த காரியத்தை வாசிக்கலாம்.
துராலோசனையை பிணைக்கும் இருதயம்.
துரு ஆலோசனையை பிணைக்கக்கூடிய இருதயம். இன்னைக்கு அநேகர் நினைக்கிறாங்க, பாவம் செஞ்சாதான் தான் தப்பு, பாவத்தை பேசினாதானே செஞ்சாதானே தப்பு. இல்லை, ஆனா இந்த இடத்துல வாசிக்கிறோம், துரு ஆலோசனைய ஒரு மனிதன் இருதயத்துல திட்டம் தீட்டுகிறது பாவம். பழைய ஏற்பாட்டு காலத்துல பாவம் செஞ்சாதான் பாவம். புதிய ஏற்பாட்டுல ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று. இருதயத்தின் நினைவுகளையும் தேவன் வகையறுக்கிறார். துரு ஆலோசனையை பிணைக்கக்கூடிய இருதயத்தையும் தேவன் நியாயத்தில் நிறுத்துவார். யாக்கோபு புஸ்தகம் முதலாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், ஒருவனும் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக, அவனவன் தன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவஜனமே, எந்த ஒரு பாவமே எடுத்தோன்னே யாரும் செஞ்சிடறதில்ல. அந்த பாவம் முதல்ல இருதயத்துல தான் உருவாகும். திருடுறாங்களா, ரொம்ப நாள் அதை பிளான் பண்ணி தான் அதை திருடுவாங்க. கொலை செய்கிறாங்களா, அல்லது எந்த பாவத்தை செய்தாலும் நினைச்ச உடனே செய்கிறது அது ஆக்சிடென்ட். பொதுவாக ஒரு கொலை நடக்குது அல்லது ஏதோ ஒரு பாவம் நடக்குதுன்னா அது நீதிபதிகள் விசாரிக்கும் போது திட்டமிட்டு செய்கிறதுக்கு அதிகபட்ச தண்டனை, யதார்த்தமாக அந்த நிகழ்வில் ஒரு கோவத்தில் செய்கிறதுக்கு குறைந்த தண்டனை. அதே போல் ஒரு மனுஷன் யோசிச்சு அவங்க பிளான் பண்ணி செய்கிறாங்கன்னா தேவன் அந்த நினைவுகளையும் அருவருக்கிறார். நம்ம வீட்டில் உட்கார்ந்துருக்கும் போதும் படுத்திருக்கும் பொழுதும் வீட்டில் ஓய்வான நேரங்களையும் நம்ம நினைக்கிற யோசனைகள் தேவன் அதை அறிகிறதா இருக்கிறபடினால நம்மளுடைய நினைவுகளும் தேவனுக்கு முன்பாக பரிசுத்தமாய் காக்கப்பட வேண்டும். இந்த இருதயத்தை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது மத்தேயு புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரத்துல வாசிக்கிறோம்.
இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். தேவஜனமே, இம்மையில மாத்திரமல்ல, நம்ம பரலோகத்துல போய் தேவனை தரிசிக்கணும்னா நம்ம இருதயம் சுத்தமா இருந்தா மட்டும்தான் நம்ம தேவனை தரிசிக்க முடியும். அடுத்த காரியத்தை வாசிங்க.
தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால்.
இந்த இடத்துல வாசிக்கிறோம், ஒவ்வொரு அவயவங்களை குறித்தும் தேவன் பேசிக்கொண்டே வருகிறார். தீங்கு செய்வதற்கு விரைந்து ஓடக்கூடிய கால். இன்னைக்கு பல இன்னைக்கு இந்த சமுதாயத்துல பார்க்குறோம், நல்லது செய்யறதுக்கு கூடி வருவதற்கான ஜனங்கள் குறைவு. ஒரு நல்லது செய்யறதுக்காக இப்ப ஏழைகள் இருக்காங்க, அவங்களுக்கு உணவு கொடுக்கலாம் வாங்கன்னா எத்தனை பேர் வர போறாங்க? ஒரு நல்ல காரியத்தை செய்வதற்கு வாங்கன்னா வரக்கூடிய கால்கள் குறைவு. ஆனா ஒரு இடத்துல போராட்டம் பண்ணணும், ஒரு இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணணும், ஒரு இடத்துல பிரச்சனை அப்படின்னா அநேகர் கூடுகிறார்கள். தேவஜனமே, தேவன் அதை வெறுக்கிறார். தேவ பிள்ளைகளுடைய கால்கள் நீதியான இடங்களுக்கும் வேலை ஸ்தலங்களுக்கும் போகும்படி தேவன் விரும்புகிறார். அடுத்த காரியத்தை வாசிங்க.
அபத்தம் பேசும் பொய் சாட்சி.
அபத்தம் பேசக்கூடிய பொய் சாட்சி, தன்னுடைய லாபத்துக்காகவோ அல்லது அடுத்தவர்கள் மேல பொறாமையின் நிமித்தமாகவோ பொய் சாட்சியை நம்ம சொல்றோம் அப்படின்னா உண்மையாகவே தேவன் அதை அருவருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ பிலாத்துக்கிட்ட ஒப்பு கொடுக்கும் பொழுது இரண்டு மூன்று பொய் சாட்சிகளை நிறுத்தினார்கள். அந்த பொய் சாட்சிகள்னால தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில அடித்தார்கள். யூதர்கள் கலகம் செய்தார்கள். அதனால வந்த நியாய தீர்ப்பு கிபி எழுபதாவது ஆண்டுல ரோம சக்கரவர்த்தி தீத்துராயனால யூத தேசத்துக்கு மேல மிகப்பெரிய பொல்லாப்பு வந்து யூதர்கள் எங்கும் சிதறடிக்கப்பட்டாங்க. தேவஜனமே, பொய் சாட்சியும் தேவன் நிறுத்துவார். அடுத்த காரியத்தை வாசிங்க.
ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், ஏழும் அவருக்கு அருவருப்பானவைகள். அவையாவன: மேட்டிமையான கண், பொய் நாவு, குற்றமற்றவர்களுடைய இரத்தம் சிந்தும் கை, துராலோசனையை பிணைக்கும் இருதயம், தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால், அபத்தம் பேசும் பொய் சாட்சி, சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல் ஆகிய இவைகளே.
முதல் ஆறு காரியங்களை தேவன் வெறுக்கிறார்னு வாசிச்சோம். இந்த ஏழாவது காரியம் நம்ம மேல வாசித்த போது ஏழும் அவருக்கு அருவருப்பு. பொதுவா இந்த அருவருப்புன்னு சொன்னா அந்த இடத்துல உட்கார முடியாது. ஒருவேளை வெறுப்பான சூழ்நிலையை விட அருவருப்பு அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல நம்ம உட்காரவே முடியாது. இப்போ பொதுவாக நீங்கள் ஒரு இடத்துல போய் நீங்கள் சாப்பிட்றீங்க. நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு தகவல் உங்கள் காதில் வருது. நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிற இந்த உணவில் சாக்கடை தண்ணி லேசாக தெளிச்சிருச்சுங்க, அல்லது ஏதோ ஒரு அசுத்தம் அந்த இடத்துல விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அடுத்த செகண்ட் உங்களால் சாப்பிட முடியுமானா நிச்சயமாக சாப்பிட முடியாது. அது மட்டும் இல்லை, உள்ளே போன அத்தனையும் வெளியில் எப்படியாவது எடுத்துருவோம், தானே வந்துடும். அருவருப்புங்கிறது ஒரு மனிதனால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஆனால் நம்ம பார்க்குறோம் ஏழாவது காரியம் தேவனுக்கு அருவருப்பு என்னன்னா சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல்.
இன்னைக்கு இதை எளிமையா இன்னைக்கு கிறிஸ்தவர்களாகிய நாம பெரிய பெரிய பாவங்களெல்லாம் பாவம்னு சொல்லி சொல்றோம். கொலை செய்யறது, விக்கிரகாராதனை செய்யறது, பிலிஸ்தூனியம் வைக்கிறது, திருடுறது, விபச்சாரம் செய்யறது, இதெல்லாம் தான் பாவம்னு நினைக்கிறோம். ஆனா இது நம்மளுடைய வாழ்க்கையில சர்வ சாதாரணமா இருக்குதுன்னு சொன்னா நம்மளுடைய காணிக்கையை தேவன் அங்கீகரிக்க முடியாது. உன் சகோதரனுக்கு உன் மேல குறை இருக்குதுன்னு சொன்னா அந்த காணிக்கையை பலிபீடத்துல வச்சிரு, போய் அவனோட ஒப்புரவாகிட்டு வந்து காணிக்கை செலுத்த. ஏன் அப்படின்னா அந்த மனிதனுக்கு தேவன் நீதி செய்யணும். ஒருவேளை அவர்களுக்கு நம்ம ஏதாவது குற்றம் இழைத்திருக்கலாம். அவர்கள் ஆண்டவரே எனக்கு இப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி அழுதுகிட்டு இருந்தா உங்கள் காணிக்கையை தேவன் அங்கீகரிக்க மாட்டார். ஏன்? அந்த காணிக்கையை தேவன் அங்கீகரிச்சா உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும். தேவன் உண்மையின் தெய்வம். உங்க காணிக்கையும் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு அவர் துரோகம் செய்ய முடியாது. அதனால அவர்கிட்ட போய் ஒப்புரவாகு. இதை கர்த்தர் சொன்னார். தேவஜனமே, சகோதரருக்குள்ள விரோதத்தை உண்டு பண்ணுதல் அப்படின்னா என்ன? புறம்பு சொல்றது. ஆஃபீஸ்ல ஆகட்டும், குடும்பத்திலே ஆகட்டும், இங்க இருக்கிறத அங்க சொல்றது, அங்க இருக்கிறத இங்க சொல்றது, இது எல்லா இடங்களையும் இன்னைக்கு சர்வசாதாரணமா நடக்குது. குடும்பத்துல நடக்குது, வேலை ஸ்தலங்கள்ல நடக்குது, படிக்கிற ஸ்கூல்ல நடக்குது. இது நம்பிக்கை துரோகம். பரிசுத்த வேதாகமத்தின்படி ஒருத்தர் மேல உங்களுக்கு வெறுப்பு இருக்குது அப்படின்னா நீங்க அதை அவர்கள்ட்ட ஓப்பனா சொல்லுவது நியாயம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆலயத்துல தவறு நடக்கிறத பார்த்த உடனே தேவன் சவுக்கு எடுத்தார். பின்னாடி போய் பேசல. மனுஷனுக்கு கோபத்தை தேவன் இயற்கையா வைத்தது நியாயத்தை கண்டிக்க. ஒருத்தர் தவறு செய்யறாங்களா, நீங்க நியாயமா அவர்களிடத்துல பேசலாம். ஆனா அவங்க கிட்ட சரி சரின்னு சொல்லிட்டு பின்னாடி போய் அதை நீங்க தூற்றுவீங்கன்னு சொன்னா அது சாபத்தை கொண்டு வரும். நல்ல நட்பை பிரிக்கிறது, சகோதரர்களுக்குள்ள விரோதத்தை உண்டு பண்ணுது. இது எல்லாமே தேவனுக்கு முன்பாக பாவம். தேவஜனமே, இந்த ஏழு காரியம் ஒருவேளை நம்ம வாழ்க்கையில இருந்தா நிச்சயமாகவே ஆசீர்வாதத்தை தடை பண்ணும், மட்டுமில்ல சாபத்தையும் கொண்டு வரும். இதற்காக நம்ம ஜெபிக்கலாம். பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். இன்னைக்கு ஒருவேளை இது ஏதாவது காரியங்கள் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா நீங்க ஆண்டவர்கிட்ட அறிக்கை செய்யுங்க, ஜெபிங்க. உண்மையாகவே உங்க வாழ்க்கையில தடையா இருந்த அத்தனை ஆசீர்வாதங்களையும் தேவன் ரட்டிப்பா கொடுப்பார். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இந்த ஏழு காரியங்கள் தேவன் வெறுக்கக்கூடிய காரியங்கள், தேவன் அருவருக்கக்கூடிய காரியங்களை நாங்கள் பார்த்தோம். ரோமர் புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் முதலாவது வசனத்துல வாசிக்கிறோம். உங்கள் சரீரங்களை தேவனுக்கு உகந்த ஜீவ பலியா ஒப்பு கொடுக்கிறதை நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. தகப்பனே, எங்கள் சரீரங்கள், இருதயம், எங்கள் கண்கள், எங்கள் நாவுகள், எங்கள் கைகள், எங்கள் கால்கள் எல்லாமே தேவனை தகப்பனே பிரஸ்தாபப்படுத்துகிறதா இருக்கட்டும், தேவனுக்கு மகிமையை கொண்டு வருகிறதா இருக்கட்டும், பிறருக்கு நன்மை செய்கிறதா இருக்கட்டும். பாவங்கள் எங்களிடத்திலும் எங்கள் அவயவங்களிடத்திலும் காணப்படாதபடி கிருபை தாங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, இந்த பாவங்களை எல்லாவற்றையும் அறிக்கை செய்து விட்டு விடும்போது தேவன் அநேகருக்கும் ஆசீர்வாதமாக உங்களை உயர்த்துவார். ஆமென்.